பணமில்லா உலகை தேடி ஒரு பயணம், மா. சாஸ்வதன் அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான படைப்புங்க. எல்லா இளைஞர்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பணங்கிற விஷயம் மட்டும் நம்மளுக்கு என்னென்ன பண்ணியிருக்குங்கிறத விட எவ்வளவோ நம்மளுக்கு இலக்கு வச்சிருக்கு. ஃபஸ்ட்டு சுதந்திரம். சுதந்திரமே கிடச்சிருச்சு. கிடைச்ச சுதந்திரம் யார்கிட்டங்க இருக்குது? நம்மள்கிட்ட இருக்குங்களா? கிடையவே கிடையாது. ஒரு அஞ்சு ரூபா சாக்லேட் கூட நம்ம வெளிநாட்டுக்காரவங்க பண்ணால் தான் வாங்கி சாப்பிட்றோம். நம்ம நாட்டில் இருக்க சாக்லேட்டை யாராவது சாப்பிட்றோமா விரும்பி? இல்லை நம்ம நாட்டு பொருளை தான் விரும்பி வீட்டில் வச்சுருக்கோமா? கிடையவே கிடையாது. பதினாலே கொஸ்டினில் எனக்கெலாம் ஏழு கொஸ்டின் தாங்க கரெக்டுன்னு வந்துச்சு. இப்போது ஒரு சட்டத்தை வச்சு நம்மளெல்லாம் எவ்வளோ அடிமையாக ஆக்குனாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. பழமையான சட்டம் இது. படிக்கும்போது வெறும் காந்திஜி உப்பு சத்தியாகிரகம் பண்ணாங்க அப்படின்னு தான் தெரியும். அதில் எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, நம்மளோட முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளவு இழ இழந்திருக்காங்கங்கிறதெல்லாம் இந்த சட்டத்தில் பார்க்கலாங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் நித்யா. இந்த உலகத்தில் அதிக சட்டங்கள் இருக்க நாடு நம்ம நாடு மட்டும்தாங்க. பிறந்ததுக்கு ஒரு சட்டம், வளரும்போது ஒரு சட்டம், ஒரு தொழிலுக்கு போனாலும் ஒரு சட்டம், நிறுவனத்தில் என்ன சலுகை வேணுமோ அதுக்கு ஒரு சட்டம், திருமணம் செய்ய ஒரு சட்டம், திருமணத்தை விவாகரத்து பண்ணணுமா அதுக்கு ஒரு சட்டம், நம்ம இறைவன் மடியில் சேர்ந்துட்டோமா அதுக்கு ஒரு சட்டம். இப்படி நம்ம பிறந்ததுலேருந்து சாகுற வரைக்கும் ஒவ்வொரு சட்டமும் ஒவ்வொரு சட்டத்தோட தொடர்புடையதாகவே இருக்குங்க. இந்தியாவில் உப்பை மையப்படுத்தி ஒரு சட்டம் இருந்தது, உங்களுக்கு தெரியுமா? என்ன உப்புக்காக சட்டம் தானே கேட்குறீங்க? அதாங்க, உப்புக்காக சட்டம் இருந்துச்சு. அட போங்கங்க, அண்ணாச்சி கடையில் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா காசை கொடுத்தா எனக்கு உப்பு பாக்கெட் அடுக்கி கொடுப்பாங்கங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதான் கிடையாது. உப்பை மையப்படுத்தி ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சட்டம் மூலமாகவும் அதற்கு முன்னால் சட்டம் இல்லாமலும் உப்பின் மீது வரி விதித்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருக்காங்கங்க. ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு தொடக்கத்தில் இந்தியாவின் ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு உப்பு கொண்டு செல்பவர்களிடம் வரி வரி வசூலிக்கப்பட்டுள்ளது. எப்படி நம்ம ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும்போது டோல்கேட்டில் வரி கொடுக்குறோமோ அதே மாதிரி தாங்க வரி வசூலிச்சிருக்காங்க உப்புக்காண்டி. அந்த காலத்தில் ஒரு ரோடு அமைஞ்சு டோல்கேட் போட்டு வரி வசூலிப்பது சுலபம் இப்போது. ஆனால் அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த சட்டத்தின்படி உப்பை அரசே தயாரித்து விற்பனை செய்யும். இங்கே அரசுங்கிறது வெள்ளையர்களே. இதை மீறி யாராவது உப்பை தயாரித்தாலோ அல்லது விற்பனை செய்தாலோ உப்புக்கு வரி கட்டாமல் இருந்தாலோ அது தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்த சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ஏழு கிலோ எடையுள்ள உப்புக்கு மூட்டைக்கு மூன்று ரூபாய் வரி விதித்துள்ளது ஆங்கிலேய அரசு. மூணு ரூபாய் அதெல்லாம் ஒரு பணமா அப்படின்னு நம்ம நினைக்கலாங்க. ஆனால் மூணு ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய காசுன்னு அப்போ உள்ளவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு காந்தி அப்போதைய வைஸ்ராய் இர்வினுக்கு உப்பின் வரியை எதிர்த்து எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள சில புள்ளி விவரங்களை பார்ப்போம். இந்தியாவின் வருமானத்தில் எட்டு புள்ளி இரண்டு சதவீதம் உப்பை வரியிலிருந்து தான் கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இந்திய வைஸ்ராயரின் மாத வருமானம் ரூபாய் இருபத்தி ஓராயிரம். அதே சமயத்தில் பிரிட்டிஷ் பிரதம மந்திரியின் மாத சம்பளம் ரூபாய் ஐயாயிரத்தி நானூறு. ஒரு இந்தியனின் சராசரி மாத வருமானம் மூன்று ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசா மட்டுமே. இங்கிலாந்து பிரதம மந்திரியை விட இந்திய வைஸ்ராயருக்கு சம்பளம் நான்கு மடங்கு அதிகம். சராசரி இந்தியனை விட ஐயாயிரத்தி நானூறு மடங்கு அதிகம் என்று காந்தி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். வைஸ்ராயருக்கு இவ்வளவு சம்பளம் எங்கிருந்து வந்தது? இவை அனைத்தும் இந்தியர்களின் மீது அநியாயமாக திணிக்கப்பட்ட வரிதான். அதற்கான உதாரணம்தான் உப்பின் மீது விதிக்கப்பட்ட வரி. அதிகப்படியான வரியால் லட்சக்கணக்கான ஏழைகள் மக்கள் உப்பு சத்து பற்றாக்குறை காரணமாக உயிரிழந்தார்கள் என்று இங்கிலாந்தின் வெளியான அறிக்கை கூறுகிறது. உப்பின் மீது உள்ள வரியை எதிர்த்து போராட வேண்டும் என்று காந்தி முடிவு செய்தபோது காங்கிரஸில் பலரும் உப்பிற்கு பதிலாக நிலங்களின் மீது உள்ள வரிக்கு எதிராக போராட யோசனை கூறினார்கள். ஆனால் காந்தியோ உப்பின் மீது அதிக அளவு வரி விதித்து இந்தியர்களை படுகொலை செய்யும் ஆங்கிலேய ஆட்சி என்று ஆங்கிலேயர்களை பகிரங்கமாக சாடி உப்பு சத்தியாகிரகத்தை தொடங்கினார். எத்தனையோ லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் உப்பின் மீதான வரியை மட்டும் ஆங்கிலேய அரசு குறைக்கவே இல்லை. உப்பு ஒவ்வொரு மனிதனின் அத்தியாவசிய தேவை என்று தெரிந்தும் உப்பை கிடைக்காமல் பல லட்சம் மக்கள் பாதிப்படைகின்றார்கள் என்பதை அறிந்தும் எதற்காக உப்பின் மீது உள்ள வரியை குறைக்கவே இல்லை? ஏனெனில் மனித உயிர்களை விட பணம்தான் அவர்களுக்கு முக்கியமாக தோன்றியது. வைஸ்ராயர் போன்ற உயர் அதிகாரிகள் அதிக பணம் சம்பாதித்து சொகுசாய் வாழ பல லட்சம் மனிதர்களை அடிமையாக்குகிறார்கள் என்பதே நிதர்சனம். சுதந்திர தின விழாவிற்கு வந்த சிறப்பு விருந்தினர் கூறிய கருத்துக்கள் எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமையாக்கியதற்கு முக்கிய காரணம் நம் இந்தியாவை அவர்களின் வியாபார சந்தையாக வைத்துக் கொள்வதுதான். அன்று ஒரே கம்பெனி ஒரே ஒரு நாடு இந்தியாவை வியாபார சந்தையாக வைத்திருந்தது. ஆனால் இன்று உண்மையில் நாம் சுதந்திரம் வாங்கி விட்டோமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பணம் பலரின் சுதந்திரத்தை பறித்து விட்டது என்பதை உணர்ந்தேன். பணம் நமக்கு செய்த முதல் விஷயம் நம்முடைய சுதந்திரத்தை பறித்து அதை பணக்காரர்களிடம் அடகு வைத்தது. பணம் இல்லா உலகில் நம்மிடம் அநியாயமாக வசூலிக்க வாய்ப்பில்லை. பணத்தின் மூலமாக நம்முடைய சுதந்திரம் எவராலும் பறிக்கவும் முடியாது. இது மாதிரி நல்ல கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கதை வேணுமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். NKR அனைத்து கதைகளும். நான் நித்யா. நன்றி.